ஹலோ டியூட், நம்மளோட சக்ஸஸ் வந்து பார்த்தோம்னா எப்பயுமே நம்மளோட ஒரு சேஞ்சஸ்லேருந்து தான் தொடங்கும். அதாவது நம்மளோட கரெக்டான டெசிஷன் வந்து நம்மளோட லைஃபை வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணும். நம்மளோட லைஃப்ல வந்து ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த ஜேர்னி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வாய்ப்புகளை உருவாக்க போகிறோம். இதுக்கு மேலே வாய்ப்புகளை காத்திருக்க போகிறதில்ல. நம்ம இதுக்கு மேலே ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் எப்படி இவ்வளோ நாள் சமாளிச்சுட்டு வந்தோம், இதுக்கு மேலே அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் இன்னும் நம்மளோட கனவுகள்னு ஒன்று இருக்குது, அந்த கனவுகளுக்காக எப்படி உழைக்க போகிறோம் அப்படின்ட்டு நானும் என்னோட ஃப்ரெண்டும் வந்து லைவாக வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ண போகிறோம். அதாவது அந்த ஜேர்னியை பற்றி நம்ம ஃப்ரெண்டு கொஞ்சம் சொல்லுவார் பாருங்க.
அந்த ஜேர்னி பேர் என்ன தெரியுமா? நாங்கள் வச்சிருக்க பேர் விஐபி ஜேர்னி. அதாவது இது லைஃப் ஸ்டைல் கீழே இருக்கிற ஒரு கேட்டகரி. நாங்கள் இப்போ தான் வந்து புதுசாக இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதோடைய மோட்டிவ் என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு டூலோ இல்லை ஸ்கில்ஸோ வந்து நாங்கள் பிக் பண்ணி மாஸ்டர் பண்ணுவோம். அதாவது டெய்லி நாங்கள் அதை லேர்ன் பண்ணுறதுக்கோ அதை வந்து மாஸ்டர் பண்ணுறதுக்கோ என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போகிறோம், இல்லை நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், இது எல்லாமே நாங்கள் ரெகுலராக நாங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். இதனால உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி ஒரு ஸ்கில்லை வந்து மாஸ்டர் பண்ணலாம், இல்லைனா அந்த ஸ்கில்லை எப்படி நம்ம லேர்ன் பண்ணலாம், அதனால வந்து என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொண்டு வரலாம். இது வந்து லேர்னிங்காக மட்டும் கிடையாது, நீங்கள் லேர்ன் பண்ண விஷயம் எப்படி ரியல் லைஃப்ல வந்து அப்ளை பண்ணலாம், அது வரைக்கும் இந்த ஜேர்னி வந்து கொண்டு போகும். அதே மாதிரி இது அடுத்தடுத்து மாறிட்டே இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரியல் டைமில் இந்த சொசைட்டியில் நம்ம என்னென்னலாம் ஃபேஸ் பண்ண போகிறோம், ரெண்டாவது வந்து நம்மளோட ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ண போகிறோம், நம்மளோட பாடியும் மைண்ட் செட்டை எப்படி நம்ம ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ண போகிறோம், இந்த மாதிரி பத்தாததுக்கு இதில் இன்னும் நிறைய ஃபன்னான கான்டென்ட் எல்லாம் இருக்க போது நம்ம இது வெறும் படிச்சா மட்டுமே நம்ம பார்க்க போகிறதில்ல, ஃபன்னியாகவும் கொண்டு போக போகிறோம் இந்த ஜேர்னி வந்து. நீங்களும் எங்களோட இந்த விஐபி ஜேர்னியில் ஜாயின் பண்ணுறீங்களா? ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க.
அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஆல்ரெடி நாங்கள் ஒரு டூலை வந்து பிக் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கரண்ட்டாக வந்து அனிமி ஃபீல்டுக்கோசம் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். ஃப்ரெண்டு வந்து என்ன பார்த்துருக்குன்னு அவரே சொல்லுவார்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் டிசைனிங் தான் பார்த்துட்டு இருக்கேன். Full and full graphics designing மட்டும் தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் இப்போ நான் கரண்ட்டாக சூஸ் பண்ணியிருக்கிறது. ஏன்னா இப்போ வரைக்கும் நான் ஒரு விஐபியாக தான் இருக்கேன். ஐ மீன் வேலையில்லா பட்டதாரி. நம்ம படிச்சது ஒன்று, போகிறது ஒன்று. அதனால என்னோட கோல் வந்து நான் அதை தொடங்கலை அப்படின்னு உடனே எனக்கு ஒரு ரொம்ப ஷாக்கிங் ஆகி போச்சு. எதுக்குடா நம்ம கோல்ஸை செட் பண்ணோம், நம்ம இப்போ எங்கடா ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ என்னோட ஒர்க்கை வந்து விட்டுட்டு நின்றுட்டேன். அதனால இப்போ ஃபுல்லாக நானும் என்னோட ஃப்ரெண்டும் என்னோட கடமனும் எங்களோட ஆறாவும் சேர்ந்து ஒரு கோலுக்காக கடுமையாக உழைச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த கோலை வந்து எங்களால் அச்சீவ் பண்ண முடியும். நீங்களே இதை லைவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களாலேயே லைஃப்ல வந்து நல்லா க்ரோ ஆக முடியும். உங்களாலேயே நல்லா ஹாப்பியாக இருக்க முடியும்.